அனைவருக்கும் வணக்கம். வாழ்க மருத்துவர் ஐயா, வளர்க பாட்டாளி மக்கள் கட்சி. வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களின் நல்லாசியோடு உலகெங்கும் வாழும் என் இனமான வன்னிய சொந்தங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான சமுதாயம் வன்னியர்கள் தான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தான் பாட்டாளிகள் உழைக்கிறார்கள், பாடுபடுகிறார்கள். ஆனால் ஏணிகளிலும் தோணிகளிலும் போல வன்னியர்களால் தான் தமிழகம் முன்னேறுகிறது. தமிழகத்தில் உள்ள மக்களும் முன்னேறுகிறார்கள். ஆனால் வன்னியர்களாகிய நாம் இருந்த இடத்திலேயே நின்று கொண்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் வன்னியர் மட்டும் ஏன் புறக்கணிக்கப்படுகிறோம்? தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் உழைக்கும் வன்னியர்களை புறக்கணித்து விட்டு எவ்வாறு முன்னேற முடியும் தமிழகம்? இந்த நிலையை மாற்றி பாட்டாளிகள் முன்னேற வேண்டும் என்பதற்காக கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் முன்னேற வன்னியர்களுக்கு இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கடந்த நாற்பது ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி வருகின்றார். இன்னும் எத்தனை ஆண்டுகள் தான் பொறுத்து கொண்டு இருக்க முடியும்? இந்த நிலை இப்படியே நீடிப்பதை அனுமதிக்க முடியாது, சகித்துக் கொள்ள முடியாது. வன்னியர்களின் நியாயமான கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்காக நம் போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும். வன்னியர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை வன்னியர்கள் ஓயப் போவதில்லை. இதுவரை நடத்தப்பட்ட போராட்டங்களை விட மிக வலிமை காட்டும் வகையில் போராட்டம் இருக்க வேண்டும். அதற்காக ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஆதரவை திரட்ட வேண்டும். கட்சி பாகுபாடின்றி வன்னியர் சொந்தங்கள் அனைவரும் போராட வேண்டும். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை ஓயாமல் போராட வேண்டும். வன்னியர்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையேற்று போராடுவோம். வாழ்க மருத்துவர் ஐயா, வளர்க பாட்டாளி மக்கள் கட்சி. வாழ்க மருத்துவர் ஐயா, வளர்க வன்னியர் சமுதாயம்.